அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக இஹ்லாசான முறையில் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கியருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு கடைசி வரைக்கும் அவனை நின்றும் குனிந்தும் சஜிதா செய்தும் வணங்கக்கூடிய நல்ல பலத்தை வழங்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகள் விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம் சகோதரர்கள் எத்தனை பேர்கள் வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் நோயால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகள் ஊனமாய் படுத்திருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பயன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய பெரும்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி இது இந்த துவாவை தொடர்ந்து செய்து கொண்டே வந்தார்கள். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி, உள்ளங்களை புரட்டக்கூடியவனே என் உள்ளத்தை நிலைப்படுத்துவாயாக. அதுபோன்று பெருமானார் ஸல்லல்லாஹு தொடர்ந்து சொல்கிறார்கள், மார்க்கத்திலே நிலைத்திருப்பதற்கு என்னுடைய உள்ளத்தை நிலைபெற செய்வாயாக என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை அடிக்கடி செய்வார்கள். இன்னொரு துவாவும் செய்வார்கள், அல்லாஹு யா முஸர்ரிஃபல் கல்ப் ஷர்ரிஃப் பி இபாதிக்க, யா அல்லாஹ் என் உள்ளத்தை திருப்பி விடுவாயாக உன் வணக்கத்தின் பக்கம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரண்டு துவாவையும் அதிகமாகவே செய்து வருவார்கள் என்று நமக்கு சஹாபாக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். காரணம் என்று சொன்னால், நம்மள்ட்ட கூட ஒரு பழமொழி இருக்குது, மனம் குரங்கு போல என்று சொல்வார்கள். குரங்கு பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் சும்மா நிற்காது, இங்கே நிற்கும், அடுத்து கிளைக்கு தாவும், அங்கே இருக்கும், இங்கே தாவும், இப்படியே தாவி தாவி விளையாண்டு கொண்டே இருக்கும். அதனால தான் பெரியவங்க சொன்னாங்க, மனம் குரங்கு போல் என்று சொல்வார்கள். எப்படி குரங்கு ஒரு இடத்தில் நிலையில்லாமல் அங்கும் இங்கும் தாவிக் கொண்டிருக்கிறதோ அதுபோன்று இந்த உள்ளம் இருக்கிறதை அங்கும் இங்கும் தாவிக்கொண்டு புரண்டு கொண்டே இருக்கும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், யா அல்லாஹ் என் உள்ளத்தை மார்க்கத்தின்படி வாழ்வதற்கு நிலைபெற்று நிலைபெற இருக்க செய்வாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்கிறார்கள் என்று சொன்னால் இந்த துவாவை நாமும் செய்ய வேண்டும். ஏன் என்று சொன்னால், சாதாரண பார்க்கலாமே, நம்ம இன்னைக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கும், நம்ம நினைப்போம் லொகூர்லேருந்து தொழுக ஆரம்பிச்சோம்னு நினைப்போம். அந்த லொகூர் வரைக்கும் கொஞ்சம் உடம்பு ராகத்தா வச்சுங்களேன், லொகூர் தானே அசருக்கு பார்த்துக்குமே அப்படிங்கும். மனசு என்ன அப்படின்னு சொல்லுன்னா லொகூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லும். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா லொகூர் தானே வெயிலாக இருக்க ஒரு அசர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும். தர்மமும் அப்படித்தான். ஒரு யாராவது ஏழைகள் கேட்டாங்கன்னா அந்த அவர் சொல்ற அந்த பேச்சை பார்த்து விட்டு போகும்போது முப்பது ரூபா கொடுக்கலாம் அப்படின்னு நினைப்போம். கிட்ட போகும்போது நினைச்சோம் முப்பது எதுக்கு, ஒரு இருபது போதுமே அப்படின்னு நினைக்கும். அங்கே போய் அந்த காசு பழவேட்டை வாங்கியிருப்பார்ல, அவர்கிட்ட பத்து ரூபா பத்து கிடக்கும். மனசுக்குள்ள என்னப்போம், இவ்வளோ பத்து ரூபா இருக்கே, எதுக்கு இருபது ரூபா கொடுக்கணும், ஒரு பத்து ரூபா கொடுத்தா போதும் நினைக்கும். இது எல்லோருடைய உள்ளத்தில் வரக்கூடியது. இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, உள்ளம் இருக்கிறதை புரளக்கூடியது. எனவே நலவான செயல்பக்கம் யா அல்லாஹ் எங்கள் உள்ளத்தை நிலைத்திருக்க செய்வாயாக என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அடிக்கடி துவா செய்வார்கள். அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, உள்ளத்தை நமக்கு சொல்லித் தருவார்கள். மேடான ஒரு மலைப்பகுதியில் ஒரு உருண்டை பொருளை வைத்து நாம் உருட்டி விட்டால் அது மெதுவாக உருளுமா? அது எந்த அளவுக்கு வேகமாக கடகடவென்று அது உருண்டு கீழே வருகிறதோ, இதைவிட வேகமாக புரளக்கூடியதுதான் உள்ளம். எனவே அந்த உள்ளத்திற்கு பெயரே கல்ப் என்று சொன்னாலே புரளக்கூடியது என்கிற அர்த்தத்தை கொண்டிருக்கிற அந்த உள்ளத்திற்கு அரபியில் கல்ப் என்று சொல்லப்படும் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, ஒரு கட்டத்தில் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இது போன்ற சில சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணுவதற்காக வருகிறார்கள். வந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது கொண்டே இருக்கிறார்கள். சஹாபாக்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. நாம் வருவதற்கு முன்னால் பெருமானார் யாரிடத்திலும் இல்லை, தன்னந்தனியாக இருக்கிறார்கள். தன்னந்தனியாக இருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்களே, என்ன வியப்பாக இருக்கிறது நினைத்துக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லி நெருங்கி கேட்டார்கள், யார சொல்லலாம், தங்கள் அழுகைக்கு நாங்கள் காரணம் தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நான் ஏன் அழுகிறேன் அப்படின்னா, இன்னல்லாஹ லா யுஅஸிபு பி தம்இல் ஐனி வலா பி ஹுஸ்னி கல்பி. அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு கண்களால் கண்ணீரை விடுகிறோமே, இதனால் தண்டிப்பதில்லை. அதுபோன்று உள்ளத்தால் கவலைப்படுகிறோமே, இதனாலும் இறைவன் தண்டிப்பதில்லை. மாறாக இந்த நாவால் தான் நாம் தண்டிக்கப்படுகிறோம் என்று சொல்லி நாவை சுட்டி காமித்து பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், இந்த நாவை நினைத்து நான் கவலையுடன் நான் கண்களில் கண்ணீர் வடிக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, கண்களில் கண்ணீர் வடிப்பது என்பது பெரிய கிஃப்ட். நம்ம எது எதுக்கோ நம்ம அழுது கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் அமர்ந்து அல்லாஹ்வுக்காக கபரின் வாழ்வை நினைத்து மறுமையின் வாழ்வை நினைத்து ஒரு சொட்டு கண்ணீர் வடிப்பது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், இறை பயத்தால் ஒரு மூமின் ஒரு சொட்டு கண்ணீர் வடிப்பது என்பது எப்படி கறந்த பால் மடுவுக்குள் மீண்டும் செலுத்த முடியாதோ அதுபோல் இந்த கண்கள் அழுதவன் நிச்சயம் நரகம் செல்ல மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். எனவே நாம் இந்த நாவை நினைத்து கவலையும் பட வேண்டும், கண்களும் கண்கள் கண்ணீர் வடிக்க வேண்டும். அப்படி வடிக்கிற பொழுது நாம் நிச்சயம் நரகம் போக மாட்டோம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த உள்ளம் அப்படிங்கிறது எதுக்கு இருக்கு அப்படின்னா கவலைப்படணும். கவலை அப்படின்னு சொன்னா உலகத்தில் நடக்க வேண்டியது நினைச்சு நம்ம கவலைப்பட்டோம் அப்படின்னா எதுவுமே நடக்க போறது இல்லை. உதாரணத்திற்கு என் பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், கையில காசு இல்லை, எனக்கு கையில காசு இல்லையே காசு இல்லையேன்னு கவலைப்பட்டா காசு வந்துடுமா? காசு வராது. நான் முயற்சி செய்தால்தான் அல்லாஹ் காசை கொடுப்பான். ஆனால் மறுமையை பொறுத்த வரைக்கும் நம்மால் கவலைதான் பட முடியுமே தவிர அதற்கு அதற்காக நாம் எந்த செயல் எதையும் நாம் முன் முன்னறிவிப்பாக செய்ய முடியாது. எனவே நாம் நல்ல அமல்களை செய்வதோடு மறுமையை நினைத்து நான் கவலைப்படுகிற பொழுது அந்த கவலைக்கு மரியாதையும் அர்த்தம் உண்டு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, மூன்று பேர்கள் யா மூன்று குணங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் சுவனவாசிகள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அந்த மூன்று பேர் யார் என்று சொன்னால், ஓர் அரசர் பொய் பேசாமல் நீதமாக நடக்கிறார், இவர் இந்த உலகத்திலே விளங்கிக்கலாம், இவர் சொர்க்கவாசி தான் அப்படின்னு சொல்லி. இன்னொரு மனிதர் உள்ளம் இருக்கிறது, மிகவும் இலகுவான உள்ளமாக இருக்கிறது. அந்த இலகுவான உள்ளத்தால் சொந்தங்களை சேர்ந்து வாழ்கிறார், முஸ்லிம்களை சேர்ந்து வாழ்கிறார், கஷ்டப்பட்டவர்களுக்கு இரக்கம் காட்டி தன்னிடத்தில் இருப்பதை கொடுக்கிறார், இவரும் சுவனவாதி என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொருவர் யார் என்று சொன்னால், தானும் பத்தினித்தனமாக இருந்து தன் குடும்பத்தையும் பத்தினித்தனமாக வைத்துக் கொள்கிறாரே, இவரும் சுவனவாசி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாம் உள்ளத்தை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். அந்த உள்ளத்தில் மறுமை நினைத்து, கபரின் வாழ்வை நினைத்து நாம் வருத்தப்பட வேண்டும், கண்களில் கண்ணீர் கொட்ட வேண்டும். இதுவே சுவனவாதியின் அடையாளம் என்பதை நமக்கு நபிமொழிகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு கேட்டது போன்று எங்கள் உள்ளத்தை உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் இறைவா உன்னை வணங்குவதற்கும் உன்னை நன்றி செலுத்தக்கூடிய அந்த நல்ல உள்ளத்தை நிலையாக எங்களை நிலைப்படுத்தி தருவாயாக என்று நாம் துவா செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களை நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.